போ போ முன்னாடி போ.
மைக் உள்ள போயிடுச்சு. மைக்கை விட்டு உள்ளேடா.
போடா.
மைக்கை பார்க்க சொல்லு. வண்டி போ, வேகத்தோட இருக்கு, வண்டி போ. ஏய் மைக்கை ஒழுங்கா தெரியும்டா. மைக்கை தட்டிட்டாளா உள்ள? ஹலோ ஹலோ
ரெண்டு ரவுண்ட புரியா?
முதலாவதாக திருக்கலைக்காடு எம்சிஆர், இரண்டாவதாக வெள்ளூர் கிளியூர், மூன்றாவதாக கூத்தாடுவதில் பள்ளத்தூர் துணையாகுடி, நான்காவதாக பட்டமுடையார்.
போ போ போ. மாடு மாடு மாறிக்க. போ போ.
ஹலோ அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மாள் புதுப்பட்டி ஊரு முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம்.
ரைட்டா போய்க்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கூத்தாடி வயலா கிளியூரா? லாரி ஓர வண்டியா? ஓர வண்டிக்கு ஓர வண்டிக்கு ஓர வண்டிக்கா. கிளியூர் வெள்ளூர், மூன்றாவதாக கூத்தாடி வயல் திணையாகுடி, நான்காவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி. 8 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பீர்க்கலை காடு SPR Periyasamy அம்பலம், ஓமவயல் ஸ்ரீ சுந்தரியம்மன், புதுப்பட்டி ஓரி முருகன்.
ரைட்டா போய்க்க,
இரண்டாவதாக கூத்தாடி வயல் திணையாகுடி பள்ளத்தி வயல் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கல்ல.
ரைட்டா போய்க்க போய்க்க
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் புலியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வு நினைவாக பாலா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம். நான்காவதாக பட்டமுடையார் பெரிய முத்துக்கருப்பர், ஈச்சங்குடி அம்பல விநாயகர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மணி. பைக்காரு வீடியோ நிப்பாட்டியா? பைக்காரியா ரெண்டு பேரும் பைக்கில் பாட்டியா? நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக திருக்கலை காடு ஓமவயல் புதுப்பட்டி, இரண்டாவதாக துணையாகுடி கூத்தாடிவயல் பள்ளத்திவயல்.
போய்க்க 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 போய்க்க. அந்த ஓரத்தில் வச்சுக்க, அந்த ஓரத்தில் வை.
ஒரே வண்டி தானே வீடியோ.
நிப்பாட்டிக்கப்ப, லைனில் நிப்பாட்டு. ம்,
முதலாவதாக பீர்க்கலை காடு ஓமவயல், இரண்டாவதாக துணையாகுடி கூத்தாடி வயல் பள்ளத்தி வயல், மூன்றாவதாக கிளியூர் வெள்ளூர், நான்காவதாக பட்டமுடா. வயிற்று துள்ளல் வேறு.
இரு இரு, கொஞ்சம் ஸ்லோவாக போ. அந்த ஓரத்தில் ஓரத்தில் வச்சுக்கோ. போய் முன்னாடி போய்க்க.
போய் போய்.
எந்த கோயில் மலை?
ஆ திருவண்ணாமலை அஞ்சரை வண்டி காலைல எங்கே போய் பம்பெல்லாம் தேடுறது?
மலை போமா. ஏறான். டேய் டேய், அவன் பொறுமையாயிருவான்.
ஏன் தேர் வழியாக போய் லைட்டு
இந்த பஸ்ஸை தான் தேடி ஏறான். ஏறலாம். திடீர்னு மாடு கூட்டு வந்துடும்.
நின்றவருக்கு அவ்வளவுதான் மரியாதை. பச்சனூர் கையில் நின்றியா?
வா.
முதலாவதாக கூத்தாடுவது
மாடு தனியா.
போய்க்க போய்க்க.
ஒரு 6 மாட்டுக்கு பின்னாடி அந்த பைக்கை போட்டு வந்தாங்க.
முன்னாடி போ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கூத்தாடுவர் முத்துமாரியம்மன் துணை சண்மதி சாருமதி சாந்தி முருகன் வல்லச்சிவையில் சரவணன் பெருமாள் தலையாவுடைய வழக்கறிஞர் RK Subha அவர்களுடைய அம்மா ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்டார். அது வீடியோக்காரங்கப்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் திருக்கலைக்காடு SPR Periyasamy அவர்கள் முன்னேறி வந்துகிட்டு நடைபெறுகிற பெரிய மாட்டில் முதல் தலையாகுடி கூத்தாடி வயல் திருக்கலைக்காடு ஓமவயல். இது அன்பு போய் சரி பண்ணுவோம். இங்க எருத்து டக்கு டக்குன்னு அடிக்குது. 8 வண்டியில 2 வண்டி தனியா வருது பாப்போம். கூத்தாடி வயல், பள்ளத்து வயல், தலையாகுடி. வாயா வாயா பேசாதே வாயா. அவர் பேச்சு கொடுத்திருக்காரு. எப்படி அவருக்கு பேச்சு யார் கொடுத்தது? யார் கொடுத்தது பேச்சு? உள்ளூரா வெளியூரா? அவரு பேச்சு கொடுத்திருக்க ஏன் சண்டை கொடுக்குறியா? பேசிக்காம வாங்க. அது மெய்யப்பா மைந்தானா வாடா, ஒத்துழைப்பு தானே வாடா, நீனே பண்ணப்படாதா வாடா. நீ ஓட்டாட்டு பல்கருக்காரா ஓட்டுறா, பின்னாடி வண்டி வருது. ஓட்டியா முருகா? அடா ஒரு காவியக்காரா சொல்லுங்கடா, வைத்தியரை போக சொல்லுங்கடா.
ஐயோ.
அந்த ஊருக்கு வந்துருவா ராஜமாணிக்க ஓடிய பின்னாடி போடுறா. ஓடி பின்னாடி போய மாடு ஓடி போச்சு. ஏ ஓடி முருகா பின்னாடி போய மாடு ஓடி போச்சுங்களே.
அது எப்ப
இதை விட்டுருவோம்யா.
இன்ஸ்பெக்டர் ஐயா, இந்த பைக்கை கொஞ்சம் சரி பண்ணுங்க ஐயா.
ஓகே விடு விடு, பின்னாடி போ பின்னாடி போ.
திருப்பவா?
ஓகே விடு.
ஆ
ஆத்தி ஆத்தி
முதலாவதாக கூட்டாளி வயல் திளையாகுடி பள்ளத்து வயல். 8 வண்டிகள் ஒரு வண்டி தனியா பாப்பா மச்சா விடுவோமா?
முன்னாடி 2 3 சேர்ந்துருச்சுடா.
அதோட விரைந்து ஓடுகிற பொறுப்பாளர்
ரெண்டு தூக்கிட்டு போயிடுச்சு. இது ரெண்டும் போட்டு விடு.
ரெண்டும் போட்டுமா?
ம்
இது ரெண்டுமே போட்டுமா?
ம்
அப்புறம் வர்றது கஷ்டம்.
இந்த நாலாவது மாடு போ.
எடுக்குமா? அதில் தான் இருக்குவா?
ஆ ஆ எடு. முன்னாடி போயிடுச்சு அந்த மாடு.
மனப்பட்டு மாப்பிள்ள நல்ல புள்ள ஏறிக்கிட்டு இருக்கீங்க, அந்த நேரத்தோடு புள்ள அதை ஏறிக்கிட்டு போவாங்க. நீங்க
கல்யாணிக்கா போட்டு.
அதே மச்சனன் அவருக்கு மூணாவது ஆப்பிளைகளை மரியாதை கொடுத்துருவோம்.
கொஞ்சம் முன்னாடி போ.
தற்பொழுது மூன்றாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். ஏ ஐயம்பாளையம், ஏ ஐயம்பாளையம் நீனுமா படுத்தாரு சொல்ற ஐயம்பாளையம் இந்த பள்ளத்துக்குள்ள ஐயம்பாளையம் விழுந்துடாத. ஐயம்பாளையம் உட்கார்ந்து இருக்கு சைஸ பாரு. ஏ தம்பி பச்சை சட்டை ஒண்ணு கும்பிடுறா, முன்னாடி வா, இல்ல நின்றா பிள்ளைகளை ஏற்றிக்கிட்டு வர்ற தம்பி முன்னாடி வந்து நின்று பிள்ளைகளை காட்டு நல்லா இருப்பேன். அப்படி வரக்கூடாது. முதலாவதாக கூத்தாடி வயல் முத்தமாரி அம்மன் துணை சண்மதி சாருமதி சாந்தி முருகன் பள்ளத்தி வயல் சரவணன் பிரதர் திரையாவுடி வழக்கறிஞர் ஆர்கே. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன். இரண்டாவதாக பட்டமுடையார் ஸ்ரீ முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வு நினைவாக KAP Bala brothers Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம்.
முதலாவதாக கூத்தாடி வயல் தினையாகுடி பள்ளத்தி வயல். இரண்டாவதாக ஈச்சங்குடி பட்டமுடையான். மூன்றாவதாக கிளியூர் வெள்ளூர். நம்ம வண்டியை ஓரங்கட்டு லெப்ட் முத்தண்ண அந்த ஸ்கூட்டி கிட்ட ஓரங்கட்டு. சுப்பான மாறி போங்க, சுப்பான மாறுங்க, மையம் மாறி கொடுப்பா.
பாட்டு பாட்டு பாட்டு.
அப்படியே நினைக்க முத்தண்ண. ஓட்டு ஓட்டு மணி வாயா, மாறிக்கிற வாயா, ஓட்டுல மாறிக்கிறவா.
இரு, ஸ்லோ பண்ண இரு.
அவன் பைக்கெல்லாம் நிப்பாட்டுங்க. 5 பரிசு இருக்கு. போ முத்து, வண்டி போ. மணி ஓடிக்கிட்டே ஒரு மாடு நொறுங்கிட்டே நான் முன்னாடி வச்சிடுறேன். முதலாவதாக கூத்தாடி வயல் நிலையாகுடி பள்ளத்தி வயல். இரண்டாவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி.
எல்லாம் தனித்தனியாக வருதுடா.
ஐயா ஒரு 10 பைக்காவது நொறுக்குங்கய்யா, நல்லா இருப்பியா. வந்தவதை நடத்த முடியலையா அவங்களால,
கேமரா கேமரா கேமரா.
வந்தவதை நடத்த முடியலையா அவங்களால. பைக்கை நொறுக்குங்கய்யா. மாலை கட்டவங்க, மாலை கட்டவங்க, அறிவு கட்டவங்க, புத்த கழிச்சவங்க உட்காரலையா.
என்னடா இது?
உங்களுக்கு மான மரியாதை என்னன்னு தெரியலையா? அறிவு கட்டவங்களுக்கு வந்தவதை நடத்த முடியலையா அவங்களால.
அப்படியே ஓடிட்டாங்களே.
முதலாவதாக கூத்தாடி வயல் திரையாகுடி பள்ளத்தி வயல். இரண்டாவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி. மூன்றாவதாக கிளியூர். கருப்பு ஸ்கூட்டி முன்னாடி வா, சைடுல வா. முதலாவதாக தினையாகுடி கூத்தாடி வயல் பள்ளத்தி வயல்.
ஓராண்ட ஓரண்டாங்க.
இரண்டாவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி. மூன்றாவதாக கிளியூர் ஆரிய நாராயண.
கொஞ்சம் இரு.
ஏன்னா திட்டிட்டு போனது இது இல்லையா?
அந்த ஒருத்தர் வை. போய் போய் போய்க்க போய்க்க போய் போ போய் எல்லாம் வந்துடும், கரெக்டாக இருக்கும். போய்க்க.
Okay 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 போய்.
முதலாவதாக கூட்டாடி வயல் துணையாகுடி பள்ளத்தி வயல் மாடு முன்னாடி போகுது. இரண்டாவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி இரண்டாவதாக கிளியூர் வெள்ளூர் மூன்றாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் நான்காவதாக. மொத்தம் 5 பரிசு இருக்கு பாப்போம்.
ஓர கட்டு,
நடுமாடு சீட்டை கொஞ்சம்.
ஓர கட்டுறா, என்ன கட்டுறா.
கொடி வாங்கிட்டு வரணும், பேரை கேட்டுன்னு சொல்லுங்க.
உள்ள இருக்கியா பைக்கில் வரியா?
கொடி வரணும், கொடி வந்தாதான்
அந்த பைக்கில் அடிக்கடியா? அட ஏன்டா படுத்துறீங்க? விளம்பரம் வேண்டிய எங்க நிப்பாடுங்க.
வண்டி ஓரம் வரணும். ஜீவா சவுண்ட் சரி, நீங்க வாங்க, அலௌன்ஸ் பண்ணிக்கலாங்க. மைக் செட் இருக்காங்க. பின்னாடி வர பைக்கை நிப்பாடுங்க. மாட்டு வண்டிக்கு பின்னாடி எதுக்கு பைக் வருது?